மறி மறி நின்ன முரளித. என்ன மறி தொட்டிலா கட்ட வந்த? கட்டு கட்டு, கட்டில பார்க்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே, நீ என்ன கோயில் காளையா?
ஏவிஎம் முரட்டு காளை. மறி கொழுந்து, நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற, நீயோ என்ன பத்தி பத்தி விடுற. நீயோ தனி கட்ட, நானோ ஒத்த கட்ட. கெட்டி மேளம் கொட்ட, உன் கழுத்துல நான் தாலி கட்ட, நீ தொட்டில் கட்ட. மரி சாரின்னு சொல்லு மரி.
மச்சான்,
என்னையா மச்சான்னு சொன்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால.
சினிமாவுக்கு போலாங்கறியா?
இல்ல மச்சான், அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்ட்டோட வந்துருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
வந்துடுறேன். ஐயோ மரி, அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து.